மிஸ்டர் முகமூடி எடப்பாடி. ஏன் முகமூடி எடப்பாடி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து திருடன் மாதிரி, முகமூடி திருடன்ல அந்த கணக்கு. ஏன் இந்த அளவு உங்களுக்கு காட்டம் பண்ணி பேசுகிறேன்னா, ஒரு கட்சியோடைய தலைவரை நீங்கள் வந்து பிச்சாகரம்னு சொல்றீங்க, யாசகம் பெறாரு, ஒரு ஒரு கட்சி போயிட்டு வந்தார், அந்த ஒட்டு துணி போட்டுருக்காரு, அந்த ஒட்டு ஒன்று துணி இருக்கும் இந்த மாதிரி, அதாவது பரவாயில்ல. ஆனால் உங்களை மாதிரி வந்து மற்றவங்க உழைப்பு உழைப்பு திருடல, சரியா? மற்றவங்களுக்கு வர வேண்டிய பதவி, பணம் எல்லாத்தையும் திருடணும், முகமூடி திருட மாதிரி. அது என்ன பண்ணணும், இங்கே டெல்லிக்கு போயிட்டு முகமூடி திருட மாதிரி ஓடணும், திப்பு திப்பு திப்புன்னு. அங்கே போயிட்டு கை காலில் விழுந்து மச்சானை காப்பாற்றலாமா, மாமனை காப்பாற்றலாமா, பையனை காப்பாற்றலாமான்னு சொல்லி திருட்டு வேலைலாம் பார்த்துக்கிட்டு வருது. முகமூடி திருடனா நீ எல்லார் காலையிலும் உள்ளவங்க போயிட்டு கேட்டால் வந்து நான் வீரன், நான் செய்கிறேன், நான் தூரன்றது. என்ன ஆயிடுச்சுன்னா தோல்வி பயம் வந்தாச்சு, நல்லா முகத்தை தெரியுது, கண்ணில் பயம் தெரியுது, என்ன பேசுன்னு தெரில. பேசாத மாதிரியா பேசுகிறீங்க ஒரு தலைவர் மாதிரியே? சுத்தமாக கிடையாது. உங்களை தலைவர் பேர்லாம் போயாச்சு, முதலமைச்சர் கடமெல்லாம் வந்துருங்க, தலைவர் கடமெல்லாம் வந்துருங்க. இந்த எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சு உங்களுக்கு சோழி. உங்களை முடிக்கிறதே பாஜக தான். பைத்தியம் பிடிச்சின்னு இருக்குல்ல, முகமூடி திருட மாதிரி பேசுகிறீங்க. முகமூடி திருட பழனிசாமி இனிமேல்.